ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தரப்போகுது. முக்கியமாக திருச்சி மக்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலாக அமைய போகுது. ஏன்னா இன்றைக்கி நம்ம திருச்சியில் இருக்க ஒரு முக்கியமான ஒரு டெம்பிளை தான் விசிட் பண்ண போகிறோம், வித் எக்ஸ்ப்ளோரும் பண்ண போகிறோம்.
வீடியோ திறந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம திருச்சியில் இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு பல பேருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தா சூப்பர். இந்த கோவிலுக்கு 12 கிராமங்கள் சொந்தம்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்க மக்கள் வந்து தான் இந்த கோயில் திருவிழாவை நடத்தி தராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலோட தெய்வமான இரணியம்மன் பல பேரோட குலதெய்வமாக வணங்கப்பட்டு வராங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இரணியம்மன்னா என்ன, அந்த பெயர் காரணம், அதோட சேர்த்து இந்த கோவில் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த கோயிலோட அமைப்பு, நாங்கள் எதுக்கு இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம், இதை பற்றி சொல்ல போகிற ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ தான் இது.
கை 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 கும்பிடணும்.
வணக்கம்.
அங்க பாரு, அங்க பாரு,
அங்க அண்ணனை பாரு, அண்ணனை பாரு.
வணக்கம் சொல்வாப்பா. நீங்கள் இணைந்திருப்பது RM UNIVERSE. நான் உங்கள் RM Naveen. தொடர்ந்து பார்ப்போம். இந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்ச உடனே உங்கள் வலது கை பக்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சில கல்லாலான சிலைகள் இருக்கும். அதோட சேர்த்து அங்கே ஒரு பெரிய பழங்காலத்து மரம் இருக்கும். இது என்ன மரம்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் இந்த போர்ஷனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நாம் ஃபங்க்ஷனில் இருக்கோம்னு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம இந்த கோயிலுக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா, என்னோட அத்தை பசங்களோட காது குத்து விழாவுக்கு தான் இங்கே வந்தோம். இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு கோயில் இங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் இங்கே பார்த்த விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கோவிலோட கருவறையில் இரணியம்மன் வடக்கு பார்த்து இருப்பாங்க. இங்கேருந்து திருவனைக்கோவில் அழகாகவே தெரியுது. இந்த கோயில் வந்து திருவனைக்கோயிலோட எல்லை கோயில்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கமாக இருக்கட்டும், இல்லை திருவனைக்காவலாக இருக்கட்டும், இந்த கோவிலில் தேர் இழுத்ததுக்கு அப்புறம் தான் அங்கே தேர் இழுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருவனைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அம்மன் திருத்தலத்தோட எல்லை கோவிலான பிடாரி அம்மன் அழைக்கப்படுற இரணியம்மன் திருத்தலத்தில் தான் இப்போ நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். கோயிலோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது, நல்லாவே பராமரிச்சுட்டு வராங்க. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறத பாருங்களேன், ரொம்ப பழங்கால தோட்டத்தில் இருக்கும். இது வந்து அந்த காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவிலோட நுழைவாயில். அப்படியே காட்டுங்க. இப்போ இந்த இடத்த எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ஆடுகளை கட்டி போடுறதுக்கும், அதோட சேர்த்து இங்கே யாராவது முடிக்கணக்கை செலுத்த வந்தால் மொட்டை அடிக்கவும் பயன்படுத்துகிறாங்க. டேய், நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த கோயிலை ஒரு பேச்சுலர்ஸ் ரூமாகவே மாற்றிட்டீங்க. முழிக்கிறத பற்றியா? இதுதாங்க அந்த கோயிலோட நுழைவாயில். கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது. ஸோ அதனால் இப்போ இது யூஸ் பண்ணுறதில்ல. பக்கத்துலேயே சிமெண்ட் ரோடு போட்டு அது வழியாக தான் எல்லாம் உள்ளே போகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அதான் கோவில்.
அடுத்தது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இரணியம்மன் அப்படிங்கிற பேரை நம்மள பல பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். எப்படி இரணியம்மன்கிற அந்த பேர் உருவாச்சுன்னா, புராண காலத்தில் இரணியன்னு ஒரு கொடூரமான அசுரன் இருந்தான். அவன் அந்த டைமில் பல தொல்லையான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருந்ததாகவும், அவனை அழிக்க அம்மன் தன்னோட 9 அவதாரத்தில் முக்கியமான அவதாரமான காளி அவதாரம் எடுத்து அவனை அழிச்சதாகவும் சொல்லப்படுது. இதனால் இவங்களுக்கு இரணியம்மன்னு பெயரும் வழங்கப்பட்டது அப்படின்னு நான் சொல்ல, புராணங்கள்லேருந்து எடுக்கப்பட்ட தகவல்கள் சொல்லுது.
இந்த கோவிலோட நுழைவாயில் மாதிரி இந்த கோவிலும் ரொம்ப பழமையாக தான் இருந்ததாகவும், இப்போ ரீசெண்டாக தான் இதை வந்து புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எப்போவுமே நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்த பற்றி கூகுளில் ரெஃபர் பண்ணுறது வழக்கம். இந்த கோவிலை பற்றி நான் ரெஃபர் பண்ணும்போது அந்த அளவுக்கு பெருசாக டீட்டெயில்ஸ் எதுவும் தரல. ஆனால் இங்கே இருக்க அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கள்ட்ட நான் கேட்டதை சொல்கிறேன். இந்த கோவிலுக்கு 12 கிராமங்கள் சொந்தம்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்க மக்கள் வந்து தான் இந்த கோவில் திருவிழாவை நடத்தி தராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தாலே தெரியும், இங்கே பாருங்கள் சிமெண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு நம்ம சொல்லிடலாம் இப்போ ரீசெண்டாக தான் வந்து ஒர்க் நடந்திருக்குன்னு.
இது வந்து கிளை.
சூப்பர்.
இரணியம்மன் சன்னதியும் தாண்டி இந்த கோவில் வளாகத்தில் அங்கங்கே சின்ன சின்ன சன்னதிகள் இருக்கும். உதாரணமாக சொல்லணுன்னா விநாயகர் சன்னதியை சொல்லலாம். கோவில் கோபுரத்தை பாருங்களேன், அழகழகான சிலைகள். முக்கியமாக காளி அவதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த இரணியம்மன் சிலையும் இங்கே பார்க்கலாம். இந்த கோவில் வந்து இந்து சமய அறநிலைத்துறையோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அவங்க தான் இந்த கோயிலை பராமரிச்சுட்டும் வராங்க. அடுத்தது இந்த கோயிலோட டைமிங், அதாவது இந்த கோயில் எப்பப்பெல்லாம் திறந்துருக்கும்னா காலையில் 4 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும், சாயங்காலம் 5 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் திறந்துருக்கும். இந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கிளம்பி போங்க.
ஃபைனலாக ஒரு விஷயம் ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். ஒரு மெயினான எல்லாருக்கும் தெரிஞ்ச இடத்த காட்டுறதை விட பலருக்கும் தெரியாத இந்த மாதிரி இடங்களை காட்டுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதோட சேர்த்து நம்ம சேனலுக்கு 1K subscriber வரப்போகுது. உங்களுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருவனைக்காவலோட மெயின் கோயிலான ஜம்புகேஸ்வரர் கோவிலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கிலேருந்து நாம் இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த இரணியம்மன் கோவில் வந்து வெறும் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. நீங்கள் திருவானைக்காவல் வந்தால் கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த இரணியம்மன் கோயிலை போய் பார்த்துட்டு வந்துருங்க. உங்கள் மனசுக்கு ரொம்ப அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு எப்படி இந்த கோவில் ஒரு மகிழ்ச்சியை தந்ததோ அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை தந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுவே எனக்கு போதும்.